கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் இந்த காணொளி மூலியமாக அஹ், சந்திக்க வாய்ப்பளித்ததற்காக கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, அந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கடான கொடி நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, இப்பொழுதும் கூட கர்த்தாவே இந்த வாய்ப்பை தந்த கிருபைக்காய் உமக்கடான கொடி நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே அப்பா, இதற்கு நான் பேசுவதற்கு தகுதி இல்லை ராஜா. என் தேவனே கர்த்தாவே, இந்த ஸ்லாக்கியத்தை தந்ததற்காய் உமக்கடான கொடி நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, இந்த காலை வேளையிலே கர்த்தாவே இசப்பா, நீங்க எங்களோடு கூட பேசுங்க கர்த்தாவே. இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தாவே நீங்க எங்களோடு கூட பேசும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நான் அல்ல கர்த்தாவே, என் தேவன் தாமே பேசும்படியாய் கூட கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தாங்க. இது அநேக மக்களுக்கு கர்த்தாவே எங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. என் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கு நம்ம வந்துட்டு பார்க்கக்கூடிய வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நம்மளுக்கு ஆல்ரெடி நிறைய தடவை நம்ம படிச்சிருக்கோம். நிறையா ட்ராமாஸ் கிட்லலாம் நம்ம பார்த்துருப்போம். கடவுளுடைய ஆஹ் பாடு மரண வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம், உயிர்த்தெழுதல் இதெல்லாமே. ஸோ அதில் வர மத்தேயு இருபத்தி இந்த இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தோம்னா கடவுளுடைய பாடு மரணத்தை குறித்து நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் நம்மளுக்கு தெரியும், அவர் காட்டி கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி கெத்செமனே பூங்காவில் போய் அவர் வந்துட்டு ஜெபம் பண்ண போவார் இல்லைங்களா. ஸோ அதில் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் போ பார்த்தோம் அப்படின்னா, சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். ஸோ இதில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ ஏசப்பாவே வந்துட்டு என்ன பண்றாங்க, என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது அப்படின்னு சொல்லி தான் ஜெபம் பண்றாங்க. ஸோ நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம செய்யற ஒவ்வொரு காரியங்களிலுமே தேவனுடைய சித்தம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ கடவுளுக்கு தெரியும், ஏசப்பாக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது. ஸோ எரேமியால நம்ம பார்க்கும்போது எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு நம்மளை கர்ப்பத்துல நம்ம இருக்கும்போதே கடவுள் வந்துட்டு நம்மளை அறிஞ்சிருக்கார். ஸோ நம்மளோட எல்லா பிளான், நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு கடவுள் எல்லாத்தையுமே பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, சில நேரங்கள்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம தெரிஞ்சுக்காம நம்ம போயிடுறோம். ஸோ இப்படி ஆகும்போது தான் நம்மளுக்கு தேவையில்லாத சில சங்கடங்கள் இதெல்லாம் வந்துட்டு வருது. ஸோ நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்திலுமே திருமண காரியங்களா இருக்கலாம், இல்லைன்னா படிப்பா இருக்கலாம், நம்ம என்ன கோர்ஸ் என்ன கரியர் நம்ம சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா இருக்கலாம், ஆஹ் இல்லை ஒரு இடத்துக்கு ஒரு வண்டி வாங்குறதா கூட இருக்கலாம், ஒரு பைக்கோ ஏதோ ஒன்று வாங்குறதா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே கடவுள் வந்துட்டு நம்மளுக்கு எல்லாத்தையுமே முன் கொடுத்து வச்சிருக்கார். நம்மளுக்கு என்ன தேவை என்பது அவருக்கு தெரியும். ஸோ அவரோட சித்தத்தின்படி செய்யறது தான் நம்மளுக்கு நம்மளுக்கும் நல்லது. அதே மாதிரி அதுதான் நம்மளுக்கு வந்துட்டு கடவுளை மகிமைப்படுத்துறதுக்குரியதா இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இயேசுவோட மலை பிரசங்கம் நம்மளுக்கு தெரியும், மத்தேயு ஆறு ஏழுல இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுல ஆறாம் அதிகாரம், மத்தேயு ஆறாம் அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா எட்டாவது வசனம். ஸோ நம்ம எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஸோ நம்ம நம்ம ப்ரேயர் பண்றதுக்கு முன்னாடியே கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நம்மளுக்கு என்ன தேவை தெரியும், நம்மளுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியும். ஸோ அவரோட சாய்ஸை வந்துட்டு நம்ம செய்யறதுக்காக தான் இந்த பூமியில நம்ம இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த சாய்ஸ் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ப்ரேயர் பண்ணி, ஏசப்பா இது வந்துட்டு உங்களுக்கு சித்தமா இருக்கா, இது வந்துட்டு உங்களோட காரியம் தானா கர்த்தாவே, இதை நான் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு மூலியமாக நம்ம ஜெபத்துல கேட்கும்போது கடவுள் ஏதாவது ஒரு மூலியமாக நம்ம உடனே பேசுவார். ஸோ முக்கியமா பார்த்தோம்னா நம்ம வசனத்தின்படி கடவுள் நம்மளோட பேசுவார் இல்லைங்களா? ஸோ நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம பைபிள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வசனத்து மூலியமாவது நம்மளோட கடவுள் வந்துட்டு நம்ம கூட பேசுவார். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஸோ நம்ம செய்யற எல்லா விஷயத்துலையுமே கடவுளோட சித்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. நிறைய வேளைகளில் கடவுளுடைய சித்தத்தை நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்காம நம்ம போயிருப்போம். ஸோ இது வந்துட்டு இந்த லெந்து நாட்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்மளே நம்ம மறுரூபப்படுத்திக்கிறதுக்கு கொடுத்துருக்கிற ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நாட்கள் இல்லைங்களா? ஸோ இந்த நாட்களை வந்துட்டு நம்ம மிகவும் பயனுள்ளதாக யூஸ் பண்ணிக்கணும். நம்மளை நம்ம மறுரூபப்படுத்திக்கிறதுக்காக, நம்மளுக்குள்ள ஒரு எழுப்புதல் வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்துட்டு நம்ம பண்றது நம்மளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ ஜெபம் பண்ணலாங்களா? ஜெபம். ஸ்தோத்திரம் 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 கர்த்தாவே. அப்பா, இந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு ஆணைக்கோடி நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, இந்த வார்த்தையின் ஏசப்பா நீங்களோடு கூட பேசின தயவிற்காய் உமக்கு ஆணைக்கோடி நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே கர்த்தாவே ஏசப்பா, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தாவே உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொண்டு ஏசப்பா அதன்படி செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, எங்களுடைய திருமண காரியங்களா இருக்கலாம் கர்த்தாவே, வீடு வாங்குகிற காரியங்களா இருக்கலாம் ராஜா, என்ன காரியமானாலும் கர்த்தாவே, பிள்ளைகளோட ஸ்கூல், காலேஜ், கரியர், எந்த வித எந்த விதமான காரியங்களா இருந்தாலும் கர்த்தாவே என் தேவனே அப்பா உம்முடைய சித்தத்தின்படி செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுங்க கர்த்தாவே. அப்பா, நாங்கள் அதை அறிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கற்றுக்கொள்ளுங்க கர்த்தாவே. ஏசப்பா கத் கர்த்தர் தாமே கிருபையாய் வழிநடத்தும்படியாய் கூட கெஞ்சுகிறோம் கர்த்தாவே. அப்பா, உம்முடைய சித்தத்தின்படி செய்வதே கர்த்தாவே அப்பா நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தும்படியாக இருக்கும் கர்த்தாவே. என் தேவன் தாமே ஏசப்பா அதற்கு ஏற்ற பிள்ளைகளாக எங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இது அநேக மக்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த லெந்து நாட்கள்ல நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ முடியுமோ கடவுளுக்கு சாட்சியாக இருக்க கர்த்தர் நம்ம நம்ம வந்துட்டு கர்த்தருக்கு அர்ப்பணிப்போம். நன்றி.